ஒரு நிமிட ஜெபம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். என் நாமத்தினிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே இரட்சிக்கப்படுவான். மத்தேயு 10:22. எங்களை நேசிக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு என்கின்ற நாமத்தினாலே ரட்சிப்பை அருளினவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இவ்வுலகத்தில் இருக்கிற எல்லோரும் எங்களை பகைத்தாலும் உமது அன்பினால் எங்களை நேசிக்கின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் நாமத்தினால் நாங்கள் பகைக்கப்பட்ட பொழுதும் நீர் எங்கள் பக்கமாயிருந்து எங்களுக்கு தயவு பாராட்டினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் நாமத்தினாலே நாங்கள் முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்க எங்களுடைய ஆவிகளை உயிர்ப்பித்திருக்கிறவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.